சிங்கம்புணரியில் மோட்டார் திருடர்கள் கைது. திருடிய மோட்டாரை விற்பனைக்கு கொண்டு வந்தபோது வாகன சோதனையில் போலீசாரிடம் சிக்கிய சூரக்குடியை சேர்ந்த இரண்டு வாலிபர்கள் கைது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே வேங்கைப்பட்டி மதுராபுரியை சேர்ந்த ரமேஷ் என்பவர் கோயமுத்தூரில் ஹோட்டல் வைத்து நடத்தி வருகிறார். இவருக்கு மதுராபுரியில் சொந்தமான வீடும் தோப்பும் உள்ளது. ரமேஷிற்கு மூன்று ஆழ்துளை கிணறு உள்ளதால் ஏதாவது நீர்மூழ்கி மோட்டார் பழுது ஏற்படும் பட்சத்தில் பயன்படுத்துவதற்காக வீட்டில் ஏர் நீர்மூழ்கி மோட்டார் வைத்திருந்துள்ளார். அதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் இரவில் யாரும் இல்லாத நேரத்தில் நீர்மூழ்கி மோட்டாரை திருடி சென்று விட்டனர். இருந்து வீட்டிற்கு வந்த ரமேஷ் மோட்டார் காணாததை கண்டு அதிர்ச்சியடைந்தார். குறித்து சிங்கம்புணரி காவல் நிலையத்தில் ரமேஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி ஆதாரங்களை வைத்து தேடி வந்தனர். அதை பதிவு செய்த சிங்கம்புணரி ஏ சபரி தலைமையிலான போலீசார் சின்னம்பட்டி பிரிவு சாலையில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது வழியாக சந்தேகமான முறையில் இருசக்கர வாகனத்தில் நீர்மூழ்கி மோட்டாரை கொண்டு வந்த சூரியை சேர்ந்த சிவகுமார், சந்துரு ஆகிய இருவரையும் மடக்கி பிடித்து விசாரணையில் மதுராபுரியில் திருடி கொண்டு வித்தது தெரிய வந்தது. கைது செய்த சிங்கம்புணரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.